ஆமா, சரி, பக்கத்துல வாப்பா. நிலையான தொழிலை வளமாக்க முடியாத வேதனை உனக்கு. வாஸ்தவமா தப்பா? பெற்றோர்களில் ஒருவருக்கு ஆரோக்கியத்துல குறைவும் மனவேதனையும் நடக்கு. இந்த நிலைகளுக்கு என்ன காரணம்னு கேட்டா கிரகத்தாலதான் இந்த குழப்பம். இப்ப ஒன்னரை மாசம் நீ கொஞ்சம் மன அவகாசத்தோட அமைதியா இருக்கணும். அப்படி இருந்தனா உனக்கு தொழில வளத்தையும் தார, எண்ணத்தை நிறைவேற்றுத. வேற என்ன வர வேணும் உனக்கு? அது ஒண்ணுதான் இங்க இருக்கிற குழப்பமே. அதெல்லாம் நான் அப்புறே பார்த்தேன். உன் உள்ளத்துக்குள்ள ஒண்ணு உருவாகி இருக்க, அதை தடுக்கவா நிறுத்தவா? ஒரு முறை கால் விட்டு வா. அமைதியா இருங்கம்மா. நான் சொல்றதை வர கால் விழுந்துக்கா. நீ இல்லாத உலகத்திலே நிம்மதி இல்லை. வாப்பா. அந்த பெண்ணுடைய மனதை நான் கொஞ்சம் ஆராய்ந்து பார்த்தேன். அவளுக்கு ஒரு அறுபது சதவீதம் நம்ம பக்கத்துல ஒரு திருப்பம் இருக்கு. ஆனா அவள் வழியை சார்ந்தவர்களுக்கு அதனுடைய நிலைகள் சரியில்லை. நல்லா புரிஞ்சுக்கோ. அதனால உனக்கு முடியும் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை நான் சொன்னா மலை போல என்ன நம்பிடுவேன் நீ. உண்மையா இல்லையா? ஏன்னா இந்த மாதிரி ஸ்டேஜில் உள்ளவங்க பூரா நம்புவாங்க, நான் தெரிஞ்சவன். அது நடக்காம போயிட்டா எந்த அளவுக்கு உயர்வா நம்புறியோ அந்த அளவுக்கு எங்களையே தூர தூக்கி போட்டு போயிருவீங்க. நல்லா புரிஞ்சுக்கோ. உன்னுடைய நேரங்களுக்கு அந்த பொன் பக்கத்துல இருந்து உறுதியான ஒரு முடிவு எடுக்க மூன்றரை மாசம் டைம் இருக்கு. மூன்றரை மாசம் கொஞ்சம் மன அமைதியா இரு, செம்மைப்படுத்தி தரேன். பொறுமையா நிதானமா இரு. முனீஸ்வரனுடைய எல்லை பார்வை உங்க ஏரியாக்குள்ள இருக்கு. இருக்கா இல்லையாடா? இருக்கு. இப்ப நாலு வருஷ காலங்கள் நம்ம தொழிலை வளமாக்கணும்னு வருமானத்துக்கு வழிவகுக்கணும்னு எவ்வளவோ முயற்சிகளை பண்றோம். ஆனா ஒண்ணுமே நடக்க மாட்டேங்குது. அதே மாதிரி வீட்டுக்குள்ள போனா பிரகாசம் இல்லாம இருளோட்டமா இருக்கு. வாஸ்தவம் தப்பா? பக்கத்துல ஒரு இடம், அந்த இடம் சம்பந்தமான மனவேதனையும் கொஞ்சம் உங்களுக்கு கிடக்கு. உண்மையா? கால் வந்துட்டு வாங்க. பாலிக்கிறோம்.
சாமி தனியாக கூப்பிட்டாங்க, மாலை போட.
உங்களுக்கு வைகாசி மாதம் வரை சனி பகவானுடைய பார்வையின் அழுத்தம் இருக்கு. அந்த வைகாசி விசாகத்துக்கு பிறகு தொழிலையும் வளமாக்கிக்கலாம்.
கூப்பிட்ட உடனே போக வேண்டிய.
இந்திய நாட்டை விட்டு வெளிநாட்டுக்கெல்லாம் போக வேண்டாம். இங்கிருந்தே தொழிலை பார்க்கக்கூடிய வழியை நான் வகுத்து தரேன். கொஞ்சம் பணங்கள்லாம் வெளியில நஷ்டமாயிடுது. சில பேர்களை நம்பி நம்ம தெருவில் விட்ட மாதிரி விட்டுட்டோம். வாஸ்தவமா தப்பா? அவைகளெல்லாம் கொஞ்சம் வசூல் பண்ணி கை நிறைய கொண்டு வந்து சேர்த்துருந்தேன். வைகாசிக்கு பிறகு தொழிலை வளமாக்கிக்காங்க.
இன்னும் ரைஸ் மில்
பொறுமையா இருடா. அந்த ஆலைக்குள்ள நான் போய் பார்க்கணும்ல. கண்ணை மூடி உட்காரு, உள்ளுக்கு போய் பார்க்கறேன். நீ மூடு, நீ மூடு. சரி, அந்த இடத்துக்குள்ள நான் போய் பார்த்தேன். உங்களுக்கு உதவி செய்துக்கு வரக்கூடிய ஆட்கள் ஒரு நாள் வாரான், ஒரு நாள் வரமாட்டேங்கான். இந்த தொழிலை எப்படியாவது முடக்கி நிப்பாட்டிடணும்னு சொல்லி பிளான் போட்டவங்க மூணு பேரு. அதனால இதை நிறுத்திட்டா இவன் என்ன செய்வான்னு பாப்போம்னு சொல்லி கொஞ்சம் மந்திரதந்திர தகடெல்லாம் வச்சு தடவிட்டாங்களா.
சரி சரி சரி.
புரியுதா? அந்த ஆலையை நான் ஓட்டி தந்துடுறேன்.
ம் ம்
நவீன தொழிலாக உருவாக்கி வளமாக்கி தந்தா போதுங்களா? கருப்பசாமிக்கு எவ்வளவு எத்தனை மூடை அரிசி தருவாடா?
ஒரு
அரிசி மூடை தான் வச்சிருக்கியா?
என்ன
வெட்டிக்கார பேர காலில் விட்டுவான்.
என்ன சாமி?
ஏன்னா கோடி கணக்குல இருந்தாலும் ஒரு மூடை தான் தர முடியும். என்னப்பா பிள்ளைங்க இவங்க, காலில் விட்டுவாங்க. அப்படியா? சரி வாப்பா. அந்த ஆலையை தொடர்ந்து இடப்புறமாக சென்று பார்த்தா என் தங்கை காளியினுடைய அருள் பார்வை சக்தி அங்க இருக்கு. அதனால அந்த தொழில் நிறுத்திடுவோங்கிற சந்தேகம் இருக்கு இல்லையா? அப்படி ஒரு தடை வராம நான் ஓட்டி தரேன். என்ன அந்த ஆலைக்கு கூட்டு போயிரு. இந்தா செம்மையா இருக்க வைக்க நடத்தி தரேன், சந்தோஷமா இருக்க வைக்க. பக்கத்துல வா, நிம்மதியா இருக்கா. இந்தா பேத்தியா நல்லா படிச்சு வா. அன்னதானத்துக்கு ஏதாவது கோயிலுக்கு கொடுத்து போங்க. என்ன
சரிங்க சாமி.
தனியை கேட்கணுமா பத்து பேருக்கு முன்னால கேட்கணுமாப்பா?
ஃபுல்லாக கேட்டாங்க, ஓப்பனாக கேட்டாங்க.
ஓப்பனா கேட்டா போதும். கால் விழுத்து என்ன வர வேணும்னு கேட்டு காப்போம். கேட்டுக்கலாம்ப்பா, என்ன வேணும்னு கேட்டுக்கலாம்.
இடையில ஒன்று கேட்கணும்.
இன்னொன்னு நான் ஒரு ரெண்டு எண்ணத்தை ஒட்டி வச்சு பார்த்தேன். பூவென்றால் பெண், கனி என்றால் ஆண். இந்த ரெண்டையும் நான் ஒட்டி பார்க்கும் பொழுது நடக்கிற விஷயம் என்னன்னு நான் கேட்டு பார்த்தா, நமது சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள், அதுல பங்கிடுதுல ஒரு பெண்ணுடைய மனநிலைகள் நமக்கு எதிர்ப்பாக இருந்துகிட்டு இருக்கு. சரிதானா? அதுக்கு தான் அந்த பூவை எடுத்து காட்டினேன். இது நீதிமன்றத்தில் வெற்றிகரமா நடந்துருமா அல்லது சுமூகமான பேச்சுவார்த்தையில வெற்றி ஆகுமா அப்படிங்கிற சந்தேகம் உனக்கு. இரண்டு முறை பேச்சுவார்த்தை நடத்தியும் நமக்கு எந்த ஒரு பலனும் கிடைக்கல. இன்னும் அண்ணான்னு சொன்னாங்களே தவிர அதை யாரும் வெற்றியாக்கி தரல. அதையும் வெற்றியாக்கணும். நீதிமன்றத்தில் இருக்கிற வழக்கு முடிவதற்கு ஒன்னரை வருஷம் இருக்கு. ஆனா அதுல உனக்கு சாதகமா நடக்க வைப்பது என் கடமை. காலம் சொல்லலாம். சொத்து விஷயத்தை முடிச்சு தந்துட்டப்பா, வெற்றி ஆயிரும். வழக்கை மெல்ல முடிச்சு தரேன், கவலைப்படாத, தைரியமா இரு. ரெண்டையும் வீட்டுல வச்சுக்கலாம்.
இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போடுற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.